Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் நம்ம நியூவாக லான்ச் பண்ணிருக்கக்கூடிய இந்த மாதுளை பழம் சீரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட பெனிஃபிட் என்ன, இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை பழம் சீரம் வந்து எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலியாக இருக்காது, உங்களுக்கு ஸ்கின்க்கு மேலே ஒரு க்ளோ ஒரு தன்மை கொடுக்கும். ரெண்டாவது வந்துட்டு எல்லா ஏஜ் இருக்கிறவங்களும் ஒரு ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேருந்து எல்லாருமே இது யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸ்லேருந்து உமன்ஸ்லேருந்து மென் வரைக்கும் பாய் எல்லாருமே தாராளமாக இந்த சீரம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சீரம் வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா பிரைட்னிங் கொடுக்கும். ஒரு ஃபேஷியல் பண்ண மாதிரி ஸ்கின்னை வந்து ரொம்ப யங்காக நல்லா ஒரு பளபளப்பாக ஷைனிங்காக வச்சுருக்கும். Day to night any time வேணாலும் இந்த சீரம் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சீரம் போடணும். ஸோ எல்லா ஏஜும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த சீரமுடைய ரேட் பார்த்தீங்கன்னா முப்பது எம்எல் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்.